சிவாய நம. தந்திரம் 5, பாடல் எண் 1523. அன்னிக்கும் பெண் பிள்ளை அப்பனார் தோட்டத்தில் என் நிற்கும் ஏழ் ஏழ் பிறவி உணர்விக்கும் உள் நிற்பது எல்லாம் ஒழிய முதல்வனை கண்ணுற்று நின்ற கனி அது ஆமே. இந்த பாடலில் எப்படி விளக்கம் கொடுக்குறாங்கன்னா, இங்கே அப்பனார் தோட்டம் அப்படிங்கிறது வந்து இறைவன் படைத்த இந்த உலகத்தை வந்து குறிக்குது. இங்கே இருக்கிற அடியார்களும் யோகிகளுக்கும் மிகுந்த கருணை கொண்டு நல்கதி வழங்குறது வந்து அருட்சக்தி. அதுதான் வந்து இங்கே பெண் பிள்ளை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவள் தான் வந்துட்டு எண்ணற்ற பிறவிகள் எடுத்திருக்கும் இந்த உயிர்களுக்கு அவங்க அவங்களோட பக்குவத்திற்கு ஏற்றவாறு அவங்களுக்கான இறைஞானத்தை வந்து வழங்குகிறாங்க. இறைஞானத்தை வழங்கி அவங்களுடைய மலங்களை அழித்து அவங்க வந்து இறைவனை வந்துட்டு தரிசித்து அந்த சிவானுபவத்தில் வந்து அவங்க இருக்கிறதுக்கு வந்து இந்த அருட்சக்தி தான் வந்து நமக்கு வந்து உதவி புரியுறாங்க. இதுதான் இந்த பாடலோட விளக்கம். இன்னொரு பாடல் இருக்குது. அது வந்துட்டு தந்திரம் 4ல் பாடல் எண் 1087. இதுலேயும் அதே அருட்சக்தி பற்றி வந்துட்டு திருமூலர் சொல்கிறாங்க. பாடலை பார்க்கலாம். காணும் பல பல தெய்வங்கள் வெவ்வேறு பூணும் பல பல பொன் போல தோன்றிடும். பேணும் சிவனும் பிரம்மனும் மாயனும் காணும் தலைவி நற்காரணி தானே. அதாவது இப்போ நம்ம ஒரு நகைக்கடைக்கு போகிறோம். அங்கே வந்து நிறையா விதமான நகை ஆபரணங்கள் வந்து இருக்குது. கம்மல் இருக்கலாம், வளையல் இருக்கலாம், மோதிரம் இருக்கலாம், நிறையா டிசைன்ஸில் இருக்கலாம். ஆனால் பேசிக்காக பார்த்தா அது எல்லாமே வந்து தங்கம் தான். அதுபோல் வந்துட்டு இங்கே வந்து நிறையா கடவுளர்கள் வந்து இருக்காங்க. பிரம்மா இருக்காங்க, திருமால் இருக்காங்க. இது மாதிரி எண்ணற்ற கடவுளர்கள் வந்து நம்ம சமயத்தில் வந்து பஞ்சமே கிடையாது. அவங்க எல்லாருக்கும் வந்து அந்த ஆற்றல் தர்றது வந்து அருட்சக்தி தான். அருட்சக்தி தான் வந்து நம்ம சுத்தமாயை அப்படின்னு சொல்கிறோம். இதை நம்ம இந்த 36 தத்துவத்தில் பார்த்துருந்தோம். முதல் 5 சிவ தத்துவங்கள் தோன்றினதே வந்து இந்த அருட்சக்தி ஆகிய மாயையில் தான் தோன்றினது. இந்த அருட்சக்தி வந்து நம்ம உடம்புலையும் வந்துட்டு எங்கே இருக்காங்கன்னு பார்த்தோன்னா மூலாதாரத்தில் வந்து இருக்காங்க. நம்மளுடைய ஸ்பைனல் கார்டோட எண்டில் மூலாதாரம் வந்து இருக்கிற இடம். அங்கே வந்து இந்த அருட்சக்தி வந்து குண்டலினி அப்படின்னு பேர் கொண்டு பாம்பு மாதிரி சுருட்டி வந்து அங்கே உறக்க நிலையில் வந்து இருக்காங்க. இந்த ஆற்றல் வந்து நமக்கு வெளிப்படையும். எப்போ வெளிப்படையும்னா, நம்ம எப்போ நம்ம ஆன்மா வந்து தகுதியாகுதோ, பல பிறவிகளாக நம்ம பிறக்கிறோம். அதுக்காக நம்ம வந்துட்டு போன பிறவிகள் வந்து நம்ம உழைச்சிருக்கலாம், நமக்கு இப்போ ஞாபகம் இருக்காது. ஆனால் நம்ம தவமோ யோகமோ பக்தியோ ஏதோ நம்ம செஞ்சதுனால அதோட விளைவாக நம்ம பிறவியில் வந்து இந்த அருட்சக்தி வந்து நமக்கு வந்து வெளிப்படையும். அப்படி வெளிப்படைகிறப்போ இந்த அருட்சக்தி வந்து முதல்ல நம்மளுடைய வினைகளை வந்து அழிக்கும். அதனால தான் வந்து தவம் பண்ணுறவங்களுக்கு, பக்தியில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப சூடாகும்னு சொல்லுவாங்க. நம்மளுடைய வினைகள் வந்து கர்மா வந்து அங்கே வந்து நமக்கு அழியுது. முதல்ல வந்து இதுதான் நடக்கும். பிறகு வந்து இந்த அருட்சக்தி வந்து ஒவ்வொரு படிநிலைகளாக மேலே ஏறுறப்போ வந்துட்டு நம்ம வந்து இந்த 36 தத்துவ நிலைகளையும் கடந்து இந்த அருட்சக்தியான குண்டலினி தான் வந்துட்டு நம்மளை வந்துட்டு முக்தி பேருக்கு வந்து அழைச்சி செல்லும்.
இதுதான் வந்து நம்ம பிரணவ மந்திரத்துலேயும் இதே தான் சொல்கிறாங்க. பிரணவம் ஓம்ங்கிறது வந்துட்டு நம்ம எப்படி பிரிக்கலாம்னா ஆ உ உம்னு பிரிக்கலாம். ஆங்கிறது வந்து அகாரம், ஊங்கிறது வந்து உகாரம், உம் வந்து மகாரம். அகாரம்ங்கிறது வந்து சிவனை குறிக்கிறது. இது வந்து நம்ம சகஸ்கார சக்கரத்தில் வந்து இருக்கிறது சிவன். ஊ வந்து உகாரம், சக்தி. இந்த சக்தியோட இருப்பிடம் வந்து மூலாதாரம். மா உம்ங்கிறது வந்து மகாரம். இது வந்து மலங்கள் வந்து அழிந்த ஆத்மா. இது மூணும் ஒன்றா இணைகிற அந்த இதை தான் வந்து நம்ம ஓம்னு சொல்கிறோம். பிரணவ மந்திரமான ஓம்க்கு வந்து இந்த ஆ உ உம் அகாரம் உகாரம் மகாரம்க்கு வந்து இதுதான் பொருள். சக்தி வந்து சிவனோட இணையிறப்போ வந்து இந்த ஆன்மாவுக்கும் வந்து மலங்கள் அறுபட்டு ஒரு நல்நிலை நல்கதி வந்து வாய்க்குது. இதுதான் வந்து சிவாய நமக்கும் இதே பொருள் தான். நம்ம சிவாய நம விளக்கம் வந்து நம்ம இன்னொரு பதிவில் போட்டிருக்கோம். உங்களுக்கு அது பார்க்கணுன்னா நீங்கள் பல பதிவுகளை போய் பாருங்கள். பிரணவ மந்திரமும் சிவாய பஞ்சாட்சரத்துக்கும் வித்தியாசம் கிடையாது, ரெண்டும் ஒன்று தான். இதை வந்து இப்போ இருக்கிற குருமார்கள் வந்து ரகசியம் ரகசியம் ரகசியம்னு சொல்கிறாங்க. நமக்கு வந்து திருமூலர் வந்து 4 வரி பாடலில் வந்து இது எல்லாத்தையுமே வந்துட்டு அழகாக வெளிப்படுத்திடுறாங்க. நன்றி.